அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் ஒரு கல்லூரி கவியரங்கத்தில் கலந்துக்கிட்டு கவிதையை வாசிக்க ஆரம்பிக்கிறார். அரங்கத்தில் உற்சாக ஆரவாரம் எழுது. அவர் கவிதையை வாசிக்கும்போது ஒவ்வொரு வரிக்கும் பலத்த கைதட்டல். வாசித்து முடித்ததும் கரவொலி அடங்க வெகு நேரம் பிடிக்குது. கைதட்டல்கள் முடிந்ததும் கண்ணதாசன் சொன்னார், இன்று நான் வாசித்த கவிதை என்னுடையது அல்ல. உங்கள் கல்லூரி மாணவர் ஒருவர் நேற்று ஒரு கவிதை எடுத்துக்கொண்டு வந்து என்னிடம் காண்பித்தார். அது மிக நன்றாக இருந்தது. எனவே நான் எழுதிய கவிதையை அவரை வாசிக்க சொல்லிவிட்டு அவர் எழுதிய கவிதையை நான் வாசித்தேன். என் கவிதையை வாசிக்கும்போது அவர் வாசிக்கும்போது எந்த ஆரவாரமும் இல்லை. அவர் எழுதிய கவிதையை நான் வாசித்த போது பலத்த வரவேற்பு. ஆக சொல்பவன் யார் என்பதைத்தான் உலகம் பார்க்கிறதே ஒழிய சொல்லும் பொருளை பற்றி கவலைப்படுவதில்லை என்பதுதான் உண்மை என்று எனக்கு புரிகிறது அப்படின்னு சொன்னாருங்களாம். அடிக்கடி சிவகார்த்திகேயன் சொல்கிற சினிமா டைலாக் தாங்க இது. நம்ம எப்பவுமே ஜெயிச்சுக்கிட்டு சொன்னாதாங்க இந்த உலகம் நம்ம சொல்கிறத கேட்கும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொன்னாலும் கேட்காதுங்க. ஜெயிச்சவன் சொன்னால் மட்டும்தாங்க சொல்கிறத அப்படியே கேட்கும். சரிதானுங்களே நான் சொல்கிறது? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.